எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி வசியம். இரண்டு வெற்றிலை ஒரு எலுமிச்சம்பழம், ஒரே வாரத்தில் நல்ல பலன் தெரியும், அதிசக்தி வாய்ந்த தாந்திரீகம் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் ஒன்று போட்டு விட்டிங்கன்னா எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். சரி, இப்போது நான் இந்த இந்த கணவன் மனைவி வசியம் மட்டும் இல்லை, பிள் அம்மா வந்து பிள்ளைக்கு செய்யலாம். இப்போ அக்கா தங்கச்சிக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனைனா அதுக்கு செஞ்சுக்கலாம். இல்லை என்னோடய ஃப்ரெண்டு ரொம்ப டீப் ஃப்ரெண்டுமா, என் உயிரே கொடுக்குற அளவுக்கு என் ஃப்ரெண்டு, உயிர் தோழி உயிர் தோழன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரிக்கும் செய்யலாம். இல்லை கணவர் தப்பான ஒரு உறவில் இருக்கிறாரு, அவரை பிரித்து கொண்டு வரணும், என்னோடய வழிக்கு வைக்கணும் அப்படின்னா அதுக்கு இதில் செய் இதை செய்யலாம் நீங்கள் இந்த தாந்திரிகத்தை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இதை செய்யுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து செய்ய முடியாதுமா, என் கணவர் வீட்டில் இருப்பார், அந்த நேரத்தில் என்னால் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க மாலை நேரத்தில் ஆறு டு பதினோரு மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அந்த டைமில் மாலை நேரத்தில் இதை நீங்கள் செய்யலாம். நிறைய பேர் என்கிட்ட இந்த நான் வீடியோஸ் போடும் பொழுது நிறைய பிள்ளைங்க, அம்மா கணவன் மனைவிக்கான இந்த தாந்திரீக வ நிறைய முறை இருக்குது, போட்டு விடுங்கம்மா, உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் போட்டு விடுங்கம்மான்னு சொல்கிறீங்க. பல பல விஷயங்கள் இருக்குது, இன்னுமே தாந்திரிகம் இருக்குது. நான் அதுக்குன்னு இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதெல்லாம் வந்து நம்ம பப்ளிக்காக நம்ம வீடியோவில் சொன்னோம்னா எதிர்ப்பு நிறையா வரும். இந்த மாதிரி வசியம்லாம் இருக்குதா, இந்த மாதிரி ஒரு கணவன் மனைவிக்குள்ளே வசியெல்லாம் இருக்குதா, அப்போ அதனால தான் அவங்க வந்து அவர் ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா மனைவி சொல்லுக்கு மறுபேச்சே பேச மாட்டாங்க, தலையை ஆட்டினவன்னு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் வசியெல்லாம் இருக்குது, இதை மாதிரிலாம் இருக்குதாம்மா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்குது. ஆனால் அதை நான் இப்போ இப்போ வந்து பப்ளிக்காக அந்த வீடியோவில் நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் இந்த விஷயம்லாம் ஒரு சிறு சிறு விஷயங்கள் நான் சொல்கிறது உங்களால் எதெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. நம்பிக்கை வைங்க, என் கணவர் என்னிடம் வந்துடுவார், என் கணவர் என்னோட சேர்ந்துடுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வைங்க. அந்த கள்ள தொடர்பில் இருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த பெண்ணு உங்களை விட்டு திக்கு தெரியாமல் போயிடுவாங்க. உங்களை ப உங்களை பிரி உங்கள் கிட்டேயே வரமாட்டாங்க. உங்கள் அவங்க காற்று கூட நம்ம மேலே படாது. அந்த அளவுக்கு உங்கள் குடும்பத்தை ஒற்றுமையாக்குறேன். ஏன்னா நேற்று கூட ஒருத்தவங்க எனக்கு ஆனால் அது கேட்டிருந்தாங்க, அம்மா என் கணவர் இந்த மாதிரி இருக்கிறாருமா, எனக்கு ரொம்ப மனவேதனையாக இருக்குது. உண்மைதான், அந்த இடத்துல நின்று அவங்க காலில் நின்று பார்த்தாதாங்க அவங்கவுங்களோட வேதனை தெரியும். ஏதோ நம்ம பேசுகிறவங்க பேசிடுறோம், ஆனால் அவங்க காலில் அந்த இடத்துல போய் நம்ம நின்று பார்த்தா தான் இவளுக்கு என்ன அப்படின்றவாங்க. ஆனால் அவங்க எவ்வளோ பிரச்சனையில் இருக்கிறாங்க, அவங்க எவ்வளோ பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு அந்த இடத்துல போய் நின்று பார்த்தா தான் தெரியும். அது இப்போ சுலபமான ஒரு முறை, இரண்டு வெற்றிலை.
ஒரு எலுமிச்சம்பழம். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் தடவறதுக்கு, அந்த வெற்றிலை மேலே தடவறதுக்கு நல்ல ஒரு வாசனை திரவியமாக இருந்தால் நல்லது. எனக்கு தெரிஞ்சது ஜவ்வாது இருந்தாலே போதும். ஜவ்வாது அப்படி இல்லைன்னா புனுகு, ஒரிஜினல் புனுகாக கிடைக்கிறது இல்லை இப்போ. கிடைச்சாலும் கொஞ்சம் கொஞ்சம் கலப்படம் பண்ணி கூட புனுகு கொடுக்குறாங்க. கொஞ்சம் விலையை அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது புனுகு. அப்படி இல்லைன்னா அத்தர், ஜவ்வாது, இதெல்லாமே நல்ல ஒரு வாசனை. அரகஜா, அரகஜா ஒரு டப்பாவில் இருக்கும் பாருங்க, மை போல். அந்த அரகஜா கிடைச்சா கூட வாங்கிக்கோங்க. ஏதாவது ஒன்று, இதில் நான் சொல்கிறதுல ஏதாவது ஒன்று உங்களுக்கு அரகஜா கிடைச்சா ஒன்று போதும். இப்போ அடுத்து புனுகு, ஓகேவா? எது இருந்தாலும் எதில் ஒன்று, ஒரு எலுமிச்சம்பழம் கண்டிப்பாக வேண்டும். இதை நான் பிரம்ம முகூர்த்தத்திலே செய்கிறேன். ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்டாலும் கிடைக்குங்க. அந்த நேரத்தில் எழுந்து ஒரு நெய் விளக்கை நல்லா குளிச்சிருங்க. குளிச்சு முடிச்சுட்டு சுத்த பத்தமாக ஒரு மணப்பலகை போட்டு உட்காந்துக்கோங்க பூஜை அறையில். ஒரு நெய் விளக்கை ஏற்றி வைங்க, பூ வைங்க. அந்த நெய் விளக்குக்கு நீங்கள் காமாட்சியம்மன் விளக்கு ஏற்றுறீங்கன்னா அந்த காமாட்சியம்மன் விளக்கை இறக்கி வச்சுட்டு அதில் நெய் ஊற்றி கூட நீங்கள் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா மண்ணகல் விளக்கில் நெய் ஊற்றி இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிலையை ஃபஸ்ட்டு ஒரு வெற்றிலை எடுத்துக்கணும். அந்த வெற்றிலையில் நம்ம நான் சொன்ன இல்லைங்களா வாசனை திரவியம். அப்போ எந்த வாசனை திரவியம் சென்ட்டெல்லாம் போடக்கூடாது, அதெல்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி நம்மளுடைய நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய ஜவ்வாதாக இருந்தால் கொஞ்சம் ஜவ்வாது அப்படியே லைட்டாக போடுங்க அந்த வெத்தலை மேலே போட்டுட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு குச்சி ஒன்று, என்ன குச்சி எடுத்துக்கலாம், துளசி குச்சி எடுத்துக்கோங்க. துளசி குச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா எந்த ஒரு நல்ல ஒரு சுத்தமான ஒரு குச்சியில், வேப்பங்குச்சி வேண்டாம், ஏன்னா அது வந்து வேப்பங்குச்சியும் வைக்கலாம், தவறு கிடையாது. இருந்தாலும் துளசி குச்சின்றது அந்த இடத்துல ஒரு ஐஸ்வர்யமான ஒரு நல்ல ஒரு சூழலை, நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷனை உண்டு பண்ணும் அது. அடுத்தது நம்ம மனசு முழுவதும் அர்த்தநாரீஸ்வரரோ இல்லை லக்ஷ்மி நரசிம்மரை நினச்சிக்கோங்க. லக்ஷ்மி நரசிம்மர் வந்து அவ்வளோ பெரிய வதம் பண்ணிட்டு, இரணியனை வதம் பண்ணிட்டு வந்து உட்காரும் பொழுது அந்த மகாலட்சுமியை பார்த்த உடனே அவருடைய கோபமெல்லாம் தணிஞ்சு அவங்கள மடியில் அமர்த்தி இருக்கிற மாதிரி ஒரு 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 ரூபம். நம்மக்கிட்ட லக்ஷ்மி நரசிம்மர் வச்சு கூட நம்ம வணங்கிட்டு வரலாம். இந்த மாதிரி எதிரிகள் நமக்கு எதிரிகள், இந்த எந்த எந்த மாதிரி எதிரிகள், நம்ம கணவன் மனைவி பிரிக்கக்கூடிய எதிரிகள் யாராக இருந்தாலும் சரிதான், அவங்க வந்து என்னை விட்டு விலக வேண்டும். நம்ம தப்பாக எதுவுமே வேண்டிக்க வேண்டாம்ப்பா. அதே மாதிரி உங்கள் பிள்ளைகளும் ஏதோ ஒரு தப்பான வழியில் போகிறாங்க, அதையும் நம்மளை விட்டு அவங்களும் நம்மளை விட்டு அந்த எதிரிகள் விலக வேண்டும். நம் பிள்ளைகள் நம்மிடமே வந்து சேர வேண்டும். இப்போது இந்த எலுமிச்சை இந்த இந்த ரெண்டு வெற்றிலையிலையும் ஜவ்வாது பூசுகிறீங்களோ இல்லை புனுகு பூசுகிறீங்களோ இல்லை அரகஜா பூசு, அரகஜா கருப்பு கலரில் இருக்கும், அதை கூட பூசுங்க. ரொம்ப ரொம்ப வசியம் செய்யக்கூடிய சக்தி, வசியம் தன்மை வாய்ந்தது அது. அதை பூசிட்டு அந்த எலுமிச்சம்பழம் இருக்குது இல்லைங்களா, அந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா அந்த வெற்றிலைக்கு ஒரு ஒரு வெற்றிலை இப்படி ஓப்பனில் இருக்கும், ஒரு வெற்றிலை மே நம் நடுவில் அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுருங்க. அதுக்கு மேலே இன்னொரு வெற்றிலை. இப்போ இது ரெண்டுத்தையும் ரெண்டு பக்கமும் கட்டிடுங்க. மஞ்சள் நூல் வச்சு ரெண்டு வெற்றிலை, நடுவில் எலுமிச்சம்பழம், மேலே ஒரு வெற்றிலை மூடி இருக்கணும், கீழே ஒரு வெற்றிலை இருக்கணும். இந்த காம்பு பகுதி ஒரே மாதிரி காம்பு பகுதி, ஒரே மாதிரி நுனி பகுதி ரெண்டும் வச்சுட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை அது உள்ளே வச்சுட்டு கட்டிட்டு கையில் வச்சுக்கிட்டு வசி வசி என் கணவர் அவருடைய பெயரை சொல்லி வசி அப்படின்ற வார்த்தையை திரும்ப திரும்ப அதே மாதிரி அர்த்த நாரீஸ்வரரை வணங்குறீங்களா, அர்த்த நாரீஸ்வரா அப்படின்னு வேண்டுங்க. அப்படி இல்லைன்னா லக்ஷ்மி நரசிம்மரை நினைக்கிறீங்களா, அவரை நினச்சி கும்பிடுங்க. உங்களுக்கு எந்த தெய்வம் செட் ஆகுதோ அந்த தெய்வத்தை சொல்லி இந்த எலுமிச்சம்பழத்துக்கிட்ட ஆயிரத்தெட்டு முறை கூட சொல்லுங்கங்க. உங்கள் கணவர் என்னிடம் வசியமாக வேண்டும், என் கணவர் என்னிடம் வந்து சேர வேண்டும், நாங்கள் குடும்பம் பிரிஞ்சு இருக்கிறோம் அது ஒன்று சேர வேண்டும் அப்படின்ட்டு சொல்லி அப்படியே நீங்கள் வீட்டிலே இருந்தால் கூட எரிபுரி எரிபுரின்னு எந்த நேரம் பார்த்தாலும் சண்டையும் சச்சுருமா, நான் என்ன சொன்னாலும் கேட்கறது இல்லைம்மா என் கணவர், என் பேச்சுக்கு என் பேச்சே எடுபடாதுமான்றவங்களுக்கு எல்லாமே இது நீங்கள் செஞ்சுட்டு ஒரே ஒரு நாள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கோவில், நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற ஈஸ்வரன் கோயில் இருந்தால் ஈஸ்வரன் கோயிலில் அந்த ஐயா கிட்ட இதை வந்து தெரியாமல் ஒரு துணியில் போட்டு முடித்து கட்டி போட்டு கட்டி எடுத்துக்கோங்க. ஒரு துணியில் வச்சு நல்லா நான் சொன்ன மாதிரி வெற்றிலை, அதுக்கு மேலே ஒரு எலுமிச்சம்பழம், அதுக்கு மேலே ஒரு வெற்றிலை, நான் இந்த ரெண்டு பக்கமும் முடிச்சு போட்டுருங்க. இல்லை ஒரு துணியில் வச்சு கூட நல்லா மூட்டை மாதிரி கூட கட்டி எடுத்துகிட்டு போய் அந்த சிவனோட மடியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு வந்து உங்கள் கணவர் துணி வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த துணிக்கு நடுவில் இதை நீங்கள் வச்சுருங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நம்பிக்கை வச்சு நீங்கள் வேண்டினீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய அந்த வாழ்க்கை என்பது இனிதாக இருக்கும். ஒரு நாள் இரவு முழுவதும் அது அப்படியே இருக்கட்டும். ஏன்னா வெற்றிலை என்பது வாடக்கூடாது, வதங்கக்கூடாது. ஒரு நாள் இரவு அந்த துணிக்கு நடுவில் வச்சுட்டு மறுநாள் அது ஓடுற தண்ணி இருந்தால் அதில் போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா சே நம்ம ஒரு மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மரத்துக்கு அடியில் போய் புதைச்சிடலாம். வேப்ப மரம் இருந்தால் இன்னும் நல்லது. அதே மாதிரி அந்த எதிரியும் அந்த அவங்க வந்து நம்மளை விட்டு பிரிய வேண்டும் அப்படின்றது அந்த வார்த்தையில் இருக்கணும்.